வானவில் பௌர்ணமிக்கே பவுடர் போடட்டா, நான் சிபிக்கே சொல்லட்டா, பாதையெல்லாம்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரோலேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரோலேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் ப்ளஸ் க்யூட்டாக உங்கள் பிக்கும் உங்களுக்கு பிடிச்ச பிக்கை நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் பெஸ்ட்டாக வந்து வீடியோ நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த ரேட் பண்ணுறது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தான். ஆப் வந்து இன்ஸ்டாவோட பைல் வந்து இருக்குது. உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பக்கத்தில் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மேலே எலமெண்ட் இருந்துச்சுன்னா வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்கள். ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி இந்த வீடியோ பார்த்தா ஒரு புக் ஆப்ஷன் ஒரு ஷேகர் பர்சன் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான 2% லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து தந்திருக்க மாட்டேன். இதுக்கான ப்ரெசென்ட் எப்படி வந்து ஃபைன் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும், பார்த்து ஃபைன் பண்ணிட்டு இந்த 2% அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியலுக்கான லிங்க்கும் ஃபாண்ட்டுக்கான லிங்க்கும் ஃபைன் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டை. நெக்ஸ்ட் வந்து ஃபாண்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபாண்ட்டுக்கான ஸ்டைல் வந்து சேஞ்ச் ஆகி செக் பண்ணிங்க. இல்லை ஃபாண்ட் வந்து ஸ்டைல் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஆப் வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபாண்ட்டுக்கான ஸ்டைலில் சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் வந்துங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு ஓகே பார்த்தா குரூப் அண்ட் மாஸ்க் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும் பாருங்கள். இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் பார்த்தா ரைட் சைட் டவுன் பார்த்தா கீழே இருக்கும் பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஷீட் வந்து உள்ள பார்த்தா மீடியான்ற ஆப்ஷன் வந்து இருக்கும் பாருங்கள். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஓகே, இந்த இருக்குது. இப்போ ஃபோல்டர் வந்து கிளிக் பண்ணிட்டு ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைடில் பார்த்தா ப்ளஸ் சைன் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் பிக் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட் எண்ட் மூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த லேயர் லாஸ்ட் எண்ட் மூவ் பண்ணிட்டு அந்த பிக்கான லேயர் கிளிக் பண்ணி பார்த்தா ஃபஸ்ட் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா கீழே பார்த்தா லெஃப்ட் சைட் டவுன் பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி வந்து எந்த சைடு மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தா ரொட்டேட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி பிக் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து ஜூம் பண்ணுறதுனா இந்த தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஜூம் பண்ணிக்கலாம். லைட்டாக ஜூம் அவுட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து பேக் வந்து ஸ்கேல் அட்ஜஸ்ட் பண்ணினா ஜூம் அவுட் பண்ணி கரெக்டாக பர்ஃபெக்டாக அதில் வந்து உங்கள் பிக் எப்படி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆங்கிள் வந்து செட் வந்து பண்ணிவிட்டு பேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிக்கு பார்த்தா அந்த சர்க்கிளில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 2:01 வந்துருங்க. வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி மீடியா வந்து ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிக்குக்கான மேலே பார்த்தா ரிசர்வ் 3 8 சர்க்கிள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டோம்னா ஃபிஃப்த் ஒன் ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு இப்போ தான் 3 cut off third cut off click பண்ணி எக்ஸ்ட்ரா இமேஜ் வந்து கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி கட் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா. இல்லைனா நான் நீங்கள் வந்து ஒரே ஒரு பிக்கை யூஸ் பண்ணி எடிட் வந்து பண்ணுறதா இருந்தால் ஒரு லாஸ்ட்டே அந்த பிக் வந்து எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. செம்ம இடத்துல மட்டும் ஆல்ரெடி ஒரு 2 லேயர் கொடுத்துருப்பேன். அங்கே மட்டும் பிக் வந்து தேவையில்ல. ஓகேங்களா. அங்கே மட்டும் நீங்கள் வந்து பிக் வந்து இருக்காமல் வந்து கட் பண்ணிங்க. இங்கே பார்த்தா வந்து லாஸ்ட் பார்த்தா 2 லேயர் வந்து கொடுத்துருப்பேன். இங்கே மட்டும் நீங்கள் வந்து பிக்கில் வந்து ஆட் பண்ண தேவையில்ல. எப்படி வந்து பிக் வந்து வேறு ஸ்டைலில் ஆட் பண்ண எப்படி ஆட் பண்ணணும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். அதே மாதிரி எங்கெங்கே வந்து அந்த லேயர் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பிக்குக்கான லேயர் வந்து டிலேட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா. ஓவராக லேக் ஆகுது, இருங்க.
ஓகே, கரெக்டாக வந்து பிக்கு இல்லாத இடத்துல மட்டும் கரெக்டாக வந்து பிக் வந்து கரெக்டாக கட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி பிக்கு வந்து கட் பண்ணி முடிச்சோன்னா இந்த பிக்கு மட்டும் வந்து என்ன பண்ண போகிறேன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே அந்த இடத்துல பிக்கு தேவையில்ல இருக்குன்னு டிலேட் வந்து பண்ணிக்கலாம். பிக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த எல்லா பிக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக கீழே வந்து டவுனில் எடுத்துன்னு செட் பண்ணுறதா இருக்கும். ஏன்னா அப்போ அவங்க வந்து லிரிக் வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி முடிச்சுன்னு கரெக்டாக லிரிக் வந்து ப்ராப்பராக வந்து லேயர் வந்து கரெக்டாக வந்து அலைன் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த கீழே இருக்கிற லிரிக் லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த இமேஜுக்கு மேலே இது மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிரிக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி மற்ற இருக்கிற எல்லா லிரிக் லேயர் வந்து ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நான் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே, இது மாதிரி வந்து லிரிக் வந்து இமேஜுக்கு மேலே செட் வந்து பண்ணிவிட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் பட்டன் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேயே பார்த்தா ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. இப்போ அந்த லேயர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஏரோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு காப்பி லேயர் ஆப்ஷன் சொல்லி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 2:17 இருக்கும். அங்கே வந்துருங்க. அங்கே வந்துட்டு கீழே பார்த்தா ஒரு இமேஜில் இருக்குது. அந்த இமேஜுக்கு சைடில் பார்த்தா ஒரு கண்ணாகன் போட்டு ஸ்மாலர் இமேஜ் மாதிரி இருக்கும். அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ண சொல்லி மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். இப்போ இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இருக்க லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயருக்கு போங்க. அதுக்கு நேராக சைடில் பார்த்தா அந்த இமேஜ் இருக்கா, அது வந்து லைட்டாக கிளிக் மட்டும் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக் செலக்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ இந்த லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டில் இருக்க லேயர் வந்து ஸ்கிப் பண்ணிங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு லேயர் வந்து கீழே வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தா 9:07 போயிட்டிங்கன்னா அங்கேயே வந்து ஸ்மாலாக ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயருக்கு சைடில் இருக்கல ஸ்மால் இமேஜ் கிளிக் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் வந்து சூஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிங்க. ஓகே, மொத்தம் 1 2 3 4 லேயர் வந்து சூஸ் பண்ணியிருப்போம். 4 லேயர் சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா லேயர் காப்பி ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, ஏரோ பக்கத்தில், அது வந்து கிளிக் பண்ணுங்கள். அது கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா பேசன் ரயில் சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு ஏரோ மாதிரி இந்த எண்டில் இருக்கும் பாருங்க. அந்த எண்டு வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அந்த ஏரோ கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து அவ்வளோ இந்த ஃபஸ்ட்டு கார் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஒயிட்டில் சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி ரெட் டைம் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஒயிட்டில் சேஞ்ச் ஆகும். 2 ஆப்ஷன் மட்டும் ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் சிம்பிளாக நீங்கள் செலக்ட் பண்ண எல்லா லேயருக்குமே பர்ஃபெக்டாக அது மாதிரி உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் எஃபெக்ட் ஆட் பண்ண லேயர் வந்து ஃபேஸ் கிளியராக தரலாம். இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபிங்கரை யூஸ் பண்ணி அந்த இமேஜ் வந்து சென்டர் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். வேறு இருந்துச்சு வந்து நீங்கள் வந்து பண்ண வந்து தேவையில்ல. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து நெக்ஸ்ட் வந்து ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு செகண்டாக இருக்க லேயரை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. இப்போ நம்ம சூஸ் பண்ணி எப்படி எஃபெக்ட் ஆட் பண்ணமோ அதே மாதிரி நம்ம ஸ்கிப் பண்ணல சம் லேயர்ஸை இப்போ அந்த லேயர்லாம் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். வேறு எதுவும் நம்ம வந்து ஃபாலோ வந்து வேறு எந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண தேவையில்ல. ஸ்கிப் பண்ண லேயர் மட்டும் வந்து சூஸ் பண்ணிவிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி நான் எப்படி சொன்னோம் அதே மெத்தடில் பேஸ்ட் போய்ட்டு அந்த கலர் ஆஃப் பண்ணிவிட்டு பேஸ்ட் வந்து கிளிக் பண்ணால் சிம்பிளாக அந்த லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் சொல்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு ஃபோர் ஸ்பெஷல் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ப்ளஸ் சூஸ் பண்ணால் மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஆட் பண்ண போகிற அங்கே ஒரு 2 லேயர் இருந்துச்சுல சேம் ஃப்ரண்ட்டில் கலரில் சேஞ்சஸ்ல அது எப்படி ஆட் பண்ணலாம், ஒரு பிக்கை ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து மாதிரி 4:5 வந்து ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு அந்த பிக் ஆட் பண்ணுங்க. இங்கே பார்த்தா மேலே பார்த்தா ரெஜிஸ்டர் ஆப்ஷன் செட்டிங் லேஃப்ட் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரேம் எஸ்பிஎன் செலக்ட் பண்ணி கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இமேஜ் வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிட்டு சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ அங்கே 2 லேயர் இருந்துச்சுல, நம்ம ஸ்கிப் அங்கே இருக்குல்ல, இங்கே இந்த 2 லேயர் கையாஃப் வந்து ஆஃப் பண்ணிட்டு இருப்பாருங்க. இந்த 2 லேயரில் எப்படி வந்து அந்த பிக்கை ரீப்ளேஸ் பண்ணுறதுனா, இந்த 2 லேயரும் நெக்ஸ்ட் அந்த லாஸ்ட்டில் ஒரு 2 லேயர் இருக்கும். அந்த 2 லேயர் எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு லேயர் கிளிக் பண்ணால் கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்டார் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு அலைட் மோஷன் ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிக் வந்து மாதிரி வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ அதே மாதிரி இந்த பிக் ரீப்ளேஸ் பண்ணால் மேலே இருந்த பிக்கும் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்கன்னா அந்த ரிசல்ட் உங்களுக்கு வந்து ஃபைனலாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இதே மாதிரி இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி லாஸ்ட் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த லேயருக்கும் அதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அந்த கண்ணாடி மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேக் பர்சன் ஓப்பன் பண்ணிங்க. ஓகே, ஷேக் பர்சன் ஓப்பன் பண்ணிட்டு மேலே பார்த்தா ஒரு ரேஜெண்ட்டுக்கான ரெக்டாங்கிளுக்கான லேயர் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. எடுத்துகிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டார்டிங் லேயர் இருக்கட்டும். சேம் அதே லேயருக்கு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு பேஸ் லேயர் கிளிக் பண்ணால் அந்த ரெக்டாங்கிளுக்கான ஷேப் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண லேயர் லாஸ்ட்டாக செட்டாக செக் பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ரெட் ஸ்டார்ட் பண்ணால் செட்டிங் மேலே இருப்பாங்க பட்டன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து உள்ள எக்ஸ்போர்ட் ஆகி முடியும்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.